40 வயசுக்கு மேலே உங்களோட ஃபேஸ், உங்களோட முகம் அழகாக பொலிவாக இருக்கணுமா? சுருக்கம் வராமல் இருக்கணுமா? முகத்தில் டெட் ஸ்கின் இல்லாமல் இருக்கணுமா? ஃபேஸுக்கான, முகத்துக்கான எக்ஸசைஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக பிரைட்டாக இருப்பீங்க. இப்போது சில எக்ஸசைஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தரேன். நெத்தியை மேலே சுழிச்சு 10 என்ற வரைக்கும் ஃப்ரான்டாலிஸ் மசிலுக்கான எக்ஸசைஸ். ரிலாக்ஸ் பண்ணி 10 என்ற வரைக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10. கீழே போட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அதுக்கப்புறம் நெத்தியை சுருக்கி 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி 7 தடவை. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்து கண்ணை மூடுறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9. 2 2 3 1 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக எக்ஸசைஸ் பண்ணி ஃபேஸுக்கு ஐஸ் 10லேருந்து 15 நிமிஷம் வச்சு நீங்கள் முகத்தை நல்லா பாதுகாத்துக்கலாம். ஃபேஷியல் எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை டிஎம் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.